இன்றைய ஓர் எழுத்து புதிர் என்னன்னு பார்க்கலாமா? கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இருக்கிறது. இதில் இரண்டு இடம் வந்து வெற்றிடமாக இருக்குது. அதை நீங்கள் ஒரே எழுத்தை சொல்லி பூர்த்தி செய்ய வேண்டும். ஆனால் குழம்ப வேண்டாம். ஏற்கனவே ஒரே எழுத்து இரண்டு இடத்துலையும் இதில் வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? ழா அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆனால் அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இன்னொரு இரண்டு இடத்துலையும் ஒரே எழுத்து போட்டால் ஒரு வார்த்தை வரும். அது என்ன கண்டுபிடிக்க பார்க்கலாம். என்னடா அது, ஒரு எழுத்தை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ஏற்கனவே நானே கொடுத்துட்டேன், மறுபடியும் இன்னொரு எழுத்து ஒரே மாதிரின்னு யோசிக்கிறீங்களா? போட்டு பாருங்கள், அருமையான வார்த்தை கிடைக்கும். கண்டுபிடிச்சிங்களா? பதில் என்ன தெரியுமா? ஈக். போட்டு பாருங்க, பழக்க வழக்கம் அப்படின்னு வரும் பாருங்க.